சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சென்னைக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய சித்தர்கள் வாழக்கூடிய நோய் தீர்க்கும் திருக்கச்சூரை பத்தி தான் பார்க்க போறோம். அற்புதமான திருத்தலம் இது. ஊருக்கு நடுநாயகமா குளமும் கோயிலுமா திகழ்றதே அழகு. கூடவே மொட்டையாய் நிற்கக்கூடிய கோபுரம் கூட கொள்ளை அழகு. இங்க இருக்கக்கூடிய சிவனோட பெயர் கச்சபேஸ்வரர், தியாகராஜ சுவாமி அப்படின்னு இன்னொரு பெயரும் உண்டு. 63 நாயன்மார்கள்ல ஒருத்தரும் நால்வர்ல ஒருத்தருமான சுந்தரர் வழி நெடுக இருக்கக்கூடிய சிவாலயங்களை தரிசனம் செஞ்சாரு. அயற்சியும் பசியுமா இங்க வந்தாரு. மரத்தடியில சாஞ்சிட்டாரு. அப்போ சிவபெருமானே பாத்திரத்தை ஏந்திட்டு சுந்தரர் வந்திருக்காரு, சாபம் போடுங்க அப்படின்னு வயதான கிழவரா போய் யாசகம் கேட்டாரு. அந்த அன்னத்தை சுந்தரருக்கு கொடுத்து திருக்காட்சியும் கொடுத்தாரு. அதனால இங்க இந்த கோவில்ல விருந்திட்ட ஈஸ்வரன் அப்படின்னு இன்னொரு சன்னதியே இருக்குது. திருக்கச்சூர் தலத்தோட இன்னொரு கோவில் மருந்தீஸ்வரர் கோவில். ஊருக்குள்ளேயே இருக்கிறாரு கச்சபேஸ்வரர். ஊரை ஒட்டி இருக்கக்கூடிய மலையடிவாரத்துல அருளாட்சி நடத்துறாரு இந்த மருந்தீஸ்வரர். ஒரு முறை தேவேந்திரனுக்கு சாபத்தோட காரணமா தீர்க்க முடியாத நோய் ஒண்ணு வந்தது. இதை அடுத்து அவன் தன்னோட தேவ மருத்துவர்களான அசுபதி பசுபதி அனுப்பி பலை அதிபலை போன்ற மூலிகைகளை கொண்டு வரக்கு சொன்னான். பல இடங்கள்ல அலைந்து திரிந்து தேடியும் அந்த மூலிகைகள் கிடைக்கல. இறுதியா தேவ மருத்துவர்கள் இந்த மலைப்பகுதிக்கு வந்தாங்க. ஆனா இந்த பகுதி முழுவதும் இருள் சூழ்ந்து காணப்பட்டதுனால மூலிகைகளை அடையாளம் காண முடியாம அவங்க அவதிப்பட்டாங்க. அதை அடுத்து இந்த தல அம்மை இருளை நீக்கி ஒளி காட்டி அருள் கொடுத்தா. அதுக்கப்புறமா தேவ மருத்துவர்கள் தங்களுக்கு தேவையான மூலிகைகளையும் பறிச்சுட்டு போனாங்க. இந்திரனோட நோயையும் குணப்படுத்தினாங்க. இருளை நீக்கி ஒளி காட்டியதுனால இந்த தல அன்னை இருள் நீக்கி அம்மை அப்படின்ற பெயரை பெற்றாங்க. இறைவனும் மருந்தீசர்னு போற்றப்பட்டாரு. ஒரு காலத்துல எண்ணற்ற சித்தர்கள் இந்த மலையிலும் மலையடி வாரத்திலையும் தவம் இருந்ததா சொல்லுது ஸ்தல புராணம். இன்றைக்கும் சித்தர்கள் சிவபூஜை செய்யறதுக்காக சூட்சமமா உழவுறாங்க அப்படின்னும் பௌர்ணமி அன்னைக்கு நல்ல நல்ல அதிர்வுகளை அவங்க வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதனாலதான் பௌர்ணமி தோறும் இந்த சிறிய மலையை சுற்றி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வலம் வர்றாங்க. இங்க மருந்தீஸ்வரர் கோவில்ல மண்ணுதான் பிரசாதம், மண்ணே மருந்து. இந்த மண்ணை எடுத்துட்டு தண்ணீர்ல கலந்து தினமும் குடிச்சிட்டு வந்தா தீராத நோயும் தீரும், ஆரோக்கியமும் ஆயுளும் அதிகரிக்கும் சொல்றாங்க பக்தர்கள். அதே மாதிரி மருந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் செஞ்ச விபூதியும் மகத்துவம் மிக்கதுதான். திருக்கச்சூர்ல கச்சபேஸ்வரரோட அருளும் மருந்தீஸ்வரரோட அருளும் முக்கியமா சித்த புருஷர்களும் ஆசியும் கிடைச்சு இனிதா வாழலாம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு நோக்கி செல்லக்கூடிய வழியில இருக்கு மறைமலை நகர். இங்க இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு திருக்கச்சூர். சிங்கப்பெருமாள் கோவில்ல இருந்தும் இந்த கோவிலுக்கு வரலாம். அங்க இருந்தும் 3 கிலோமீட்டர் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் சிவபெருமான் பற்றி நிறைய தகவல்களுக்கும் தேடல்களுக்கும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.